உறவுகளே, ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஒரு 1500 ரூபாய் போட்டு விடுங்க. இந்த நம்பருக்கு சொந்தக்கார பையனுக்கு ஒரு உதவி தேவைப்படுது. என்னன்னா, அவங்க வந்து ஒரு ஹேண்டிகேப்ட். அந்த பையன் அவங்களுக்கு வந்து அந்த ஹேண்டிகேப்ட் ஓட்டுற வீல் சைக்கிள் இருக்கும் இல்லையா, அதோட வீல் டயர் வந்து கிழிஞ்சிருச்சு. அதை சரி பண்ண 1500 ரூபாய் வேணுங்களாமா. அதனால கண்டிப்பா அந்த உதவியை அந்த பையனுக்கு பண்ணுங்க. நான் உடனே போய் சொல்லி வீடியோ போட்டு சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறவங்க அந்த நம்பரை ட்ரூ காலரை போட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் போன் பண்ணி வீடியோ கால் பேசி அந்த பையனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்பருக்கு நீங்க HELP பண்ணுங்க. என்னால முடிஞ்ச உதவி அவ்வளவுதான். என்னோட ஃபாலோவர்ஸ் நிறைய நல்ல உள்ளம் படைச்சவங்க, வசதியானவங்க இருக்கீங்க. அதனால அந்த பையனோட இந்த ஹேண்டிகேப்ட் அந்த பையன் ஓட்டக்கூடிய அந்த சைக்கிள் கிழிஞ்சிருச்சுங்களாமா, வீலு சக்கரம். நீ HELP பண்ணலாம்லன்ட்டு எனக்கு ஒரு ரூபாய் கிடைச்சா நான் பேபி ட்ரீட்மெண்ட் பண்ணிப்பேன். அவ்வளவு ரூபாய் என்கிட்ட உண்மையிலேயே கொடுக்கறதுக்கு இல்ல. அது நான் கும்பிடுற கடவுளுக்கு தெரியும். என்னை நேசிக்கிறவங்களுக்கு என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் தெரியும். மத்தவங்க என்னை பத்தி ட்ரெஸ், வீடு, வாசல் பார்த்துட்டு நிறைய விதவிதமா நம்மளை பத்தி ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க, அப்படி இப்படின்னு. ஓகே, நீங்க அப்படி இப்படி நினைக்கிறது உயர்வா தான் இருக்கு, நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. ரொம்ப தாழ்த்தி நினைக்கிறீல்ல, பணக்காரி, வசதி, நகை வச்சிருக்கா, சொத்து பத்து அப்படி இப்படி நினைக்கும் போது சந்தோஷம் தான். நீங்க நினைக்கிறது என்னைக்காவது நல்ல விஷயமா நடந்துட்டா சந்தோஷம் தான். உண்மையிலேயே அந்த பையனை HELP பண்ணக்கூடிய இடத்துல நான் இல்ல. நீங்க ஏன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு ஒரு 1500 ரூபாய் போன் பண்ணி பேசி வீடியோ கால் பேசி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணா போதும். தம்பி ரொம்ப நன்றி, என்னால முடிஞ்ச உதவி.